Hi friends, good morning. ஊட்டியில் tea தூள் இப்படி தான் செய்கிறாங்க பாருங்கள். தேயிலையெல்லாம் எடுத்துகிட்டு வந்து அதை க்ளீன் பண்ணி அதை சரியான முறையில் பிரித்து எடுத்து அப்படியே அதை என்ன பண்ணுறாங்கன்னா பதப்படுத்துகிறாங்க. பதப்படுத்திட்டு அதை கொஞ்சம் கொஞ்சமாக மிஷினில் போட்டு அதை எப்படி வந்து பவுடராக மாற்றுறாங்கன்றதை நீங்களே பாருங்கள். இந்த மாதிரி டீ தூள் தான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு சுகாதாரான முறையில் நமக்கு கிடைக்கும். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இதுதான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா tea தூள் வந்து பவுடராக பேக் பண்ணி நமக்கு சேல் பண்ணுறாங்க. இது நமக்கு எப்படி வருதுன்னு நிறைய பேருக்கு வந்து நம்ம பார்த்துருக்க மாட்டோம், சரிங்களா? அதை இப்போ நீங்கள் லைவாக பார்த்துட்ருக்கீங்க. இது ஊட்டியில் தான் இந்த ஃபேக்ட்ரி வந்து இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த இலையை வந்து நல்லா வந்து பதப்படுத்தி அதை எப்படி பவுடராக ஆக்குறாங்கன்னு நீங்கள் பாருங்கள்.
வேலை செய்வாங்க.
பாருங்கள், அது அப்படியே வந்து தூளாகவே மாறிடுச்சு. டீ தூளாக பதத்துக்கு வந்துடுச்சு. அதை அப்படியே எடுத்து அவங்க ஒரு கண்டெய்னர் மாதிரி ஸ்டோர் பண்ணுறாங்க. ஸ்டோர் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் வந்து பேக் பண்ணுவாங்க. ஓகே.